சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயமானது, காசாவில் 2 பிணை கைதிகள் பலி உறுதி செய்த இஸ்ரேல், தனி பலஸ்தீன் நாட்டுக்கு ஆதரவு, கமலா ஹாரிஸ் அதிரடி அறிவிப்பு, வடக்கு இஸ்ரேலில் பள்ளியை தாக்கிய ஹிஸ்புல்லா ராக்கெட், இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் வசம் இருக்கின்ற பணைய கைதிகளை இஸ்ரேல் மீட்பதற்கு போராடி வருகின்றது. இந்நிலையில் காசாவில் 2 பிணை கைதிகள் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. இன்று 2 பணைய கைதிகள் அலெக்ஸ் டான்ஸ்கி மற்றும் ஜாகோவ் ஆகியோரின் குடும்பங்களுக்கு அவர்கள் உயிருடன் இல்லை என்று IDF அறிவித்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. மத சேவைகள் அமைச்சகம் மற்றும் இஸ்ரேலிய காவல்துறையின் ஒத்துழைப்புடன் சுகாதார அமைச்சகத்தின் முழுமையான உளவுத்துறை ஆய்வு மற்றும் நிபுணர் குழு ஒப்புதலுக்கு பிறகே அவர்களின் இறப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அலெக்ஸ் மற்றும் ஜாகோவ் ஆகியோர் காசாவிற்குள் கொடூரமாக கடத்தப்பட்டார்கள் என்றும் மற்றும் அவர்களின் உடல்கள் இன்னும் ஹமாஸ் வசம் உள்ளதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்ற கமலா ஹாரிஸின் காசா நிலைப்பாடு பற்றிய கருத்துக்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. அண்மை காலமாக இஸ்ரேல் குறித்த கடுமையான கருத்துக்களை கமலா ஹாரிஸ் பதிவிட்டு வருகின்றார். காசாவில் நிலவுகின்ற மனிதாபிமானமற்ற சூழல் எங்களை செயற்பட தூண்டுகின்றது என்று தெரிவித்துள்ளார். காசாவிற்கு மனிதநேய உதவிகள் சென்று சேரவிடாமல் தடுக்கும் இஸ்ரேல் அதற்கு கூறும் காரணங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகின்றார். இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சினைக்கு இரு நாடுகள் கொள்கைதான் தீர்வு என்றும் தனி பலஸ்தீன் நாடுகள் உருவாவதை ஆதரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் ரஃபா நகரம் மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அவர் கடுமையான பின்விளைவுகள் ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார். எனினும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலை கண்மூடித்தனமாக ஆதரித்து வந்ததைப் போல கமலா ஹாரிஸும் தொடர்ந்தும் ஆதரிப்பார் என்றே சர்வதேச பார்வையாளர்கள் கூறுகின்றார்கள். முன்னதாக காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவர ஜோ பைடன் முன்மொழிந்தார். அதனை ஹமாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் இஸ்ரேல் ஏற்காமல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் ஜோ பைடனை சந்திக்க இருந்தார். அதற்கு முன்னதாக தனது தேர்தல் விலகலை ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வடக்கு இஸ்ரேலிய நகரங்கள் மீது ஹிஸ்புல்லா பல ராக்கெட் தாக்குதல்களை நடத்திய நிலையில் மேல் கலிலி பகுதியில் உள்ள டாஃப்னாவின் கிபுட்ஸில் உள்ள ஒரு பள்ளி மற்றும் விளையாட்டு மைதானம் ராக்கெட் மூலம் தாக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து டசன் கணக்கான எறிகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்திய பின்னர் தாக்குதல்களுக்கு ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை டெல் அவிவை தாக்கிய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாகவே இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஏமன் துறைமுகமான ஹொடேடாவை குறிவைத்து ஒரு நாளுக்கு பிறகு இஸ்ரேலின் தெற்கு முனையான இலாட்டில் ராக்கெட்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலானது நாலாபுறங்களிலுமிருந்து அதன் எதிர்ப்பாளர்களான ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகளிடமிருந்து தாக்குதலை எதிர்கொண்டிருப்பதோடு அதற்குரிய பதில் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பலஸ்தீனர்களுக்கு போலி ராணுவ அடையாள அட்டை தயாரித்தவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேற்கு கரையில் வசித்த 6 பலஸ்தீனர்களுக்கு ராணுவ ஊழியர் அடையாள அட்டைகளை அச்சடித்ததற்காகவே இஸ்ரேலின் லெப்டினன்ட் கேர்னல் ஒருவரை கைது செய்ததாக போலீசார் கூறுகின்றார்கள். அடையாள அட்டைகளில் குடியிருப்பாளர்கள் ராணுவத்திற்கு உதவியாக இல்லாத பல்வேறு வேலைகளில் வேலை செய்வதாக காவல்துறை கூறுகின்றது.
இந்நிலையில் இன்று ரிசர்வ் அதிகாரியையும் அவரது வீட்டில் 6 பலஸ்தீனர்களையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மறுபுறம் இஸ்ரேலிய தாக்குதல்கள் இறந்த பெண்ணின் வயிற்றிலிருந்து ஆண் குழந்தையொன்று உயிருடன் மீட்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 9 மாத கர்ப்பிணி ஒருவர் படுகாயமடைந்தார். இதனையடுத்து அவர் உடனடியாக அல் அவ்டா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். துரதிருஷ்டவசமாக அவர் உயிரிழந்தார். எனினும் அவரது வயிற்றிலிருந்த குழந்தையின் இதய துடிப்பை மருத்துவர்கள் கண்டறிந்து விரைவில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு மருத்துவர்கள் குழந்தையை உயிருடன் வெளியே எடுத்தார்கள். இந்த விடயம் அங்கே பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே காசாவில் உள்ள மருத்துவ குறைபாடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களும் இஸ்ரேலின் தாக்குதல் பற்றி உலக நாடுகள் தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்து வருகின்ற பின்னணியில் இந்த சம்பவம் மேலும் உலக நாடுகளை அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டனுக்கு சென்றுள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அழுத்தத்தின் கீழ் பிணை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலியர்கள் அதிக அழுத்தத்தில் உள்ளார்கள். 2022ஆம் ஆண்டின் இறுதியில் பிரதமராக 6வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் நெதன்யாகு தனது மிக முக்கியமான சர்வதேச கூட்டாளிக்கு மேற்கொண்ட முதல் விஜயம் இதுவாகும். ஜனாதிபதி தேர்தலில் அமெரிக்கா அதிக கவனம் செலுத்தினாலும் இஸ்ரேலின் ஆதரவு அப்படியே இருக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கோவிட்-19 நோய் தொற்றில் இருந்து மீண்டிருந்தால் ஜனாதிபதி பைடனுக்கு இன்று ஒரு தற்காலிக சந்திப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் நெதன்யாகு நாளை அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. காசா போர் ஒரு பரந்த பிராந்திய மோதலாக அதிகரிக்கும் அபாயத்தின் மத்தியில் வருகின்ற இந்த விஜயமானது வாஷிங்டனுடன் உறைபனி உறவுகளை மீண்டும் நிறுவுவதற்கான ஒரு தளத்தை வழங்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக போர் மற்றும் நிச்சயமற்ற இந்த நேரத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்றும் நாளையும் மற்றும் எப்போதும் ஒன்றாக நிற்கின்றன என்பதை இஸ்ரேலின் எதிரிகள் அறிவது முக்கியம் என்று நெதன்யாகு ஒரு அறிக்கையில் கூறியிருக்கின்றார். அடுத்து போரில் இஸ்ரேலுக்காக ஜோ பைடன் செய்த காரியங்களுக்காகவும் செனட்டராகவும் துணைத் தலைவராகவும் ஜனாதிபதியாகவும் அவரது நீண்ட மற்றும் புகழ்பெற்ற பொதுச் சேவையின் போது அவருக்கு நன்றி தெரிவிக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நெதன்யாகு கூறுகின்றார். எங்கள் இரு நாடுகளுக்கும் முக்கியமான இலக்குகளை எவ்வாறு முன்னெடுத்து செல்வது என்பதை அவருடன் விவாதிக்கவும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எங்கள் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவித்தல், ஹமாஸை தோற்கடித்தல், பயங்கரவாத அச்சத்தை எதிர்கொள்வது, ஈரான் மற்றும் அதன் பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து இஸ்ரேல் குடிமக்களும் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்தல் ஆகியவை நெதன்யாகுவின் வருகையில் முக்கியமான விடயங்களாக பேசப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.